ஓம் சக்தி பராசக்தி குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் செல்வி. நான் தலைவாசல் வாழ்ந்து வந்தது, நத்தக்கரை பிறந்து வளர்ந்ததெல்லாம் தலைவாசலில் வந்து இருக்கிறோம். அதனால் நாங்கள் இந்த வழிபாடு மன்றத்துக்கு இப்போ ஒரு வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்லா வருவோம், கோயிலெல்லாம் கழுவுவோம், வாசல்லாம் கூட்டி சாணி போட்டு கோலம் போடுவோம், எல்லா வேலையும் செய்வோம். அந்தாண்ட பூஞ்செடிலாம் வச்சுருக்குறோம், பாதுகாப்பாக பார்த்துட்ருக்குறோம். எல்லோரும் ஒரு நாள் விசேஷம்னா வருவாங்க, போவாங்க. மீதி நாளையில் நான் மட்டும்தான் வருவேன். படத்தை தொ வழிபாடு மன்றம் செஞ்சு பொட்டு வச்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டு போயிடுவேன். எனக்கு நம்பிக்கை வந்து இந்த ஊருக்கு வந்து இருபது முப்பது வருஷம் ஆகுது. சாப்பாட்டுக்கே இல்லாத வழி இல்லாமல் இருந்தேன். அந்த க அவங்க சன்னதிக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு நல்ல வழி காட்டினாங்க. அதிலேருந்து போக ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ இதோட இந்த வருஷத்தோட இருபது வருஷம் போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அங்கே போகிற வரைக்கும் எனக்கு நல்லது தான் நடந்துகிட்ருக்குது. எனக்கு இன்னும் வீடு கட்டல, சொந்த வீடு. வீடு கட்டினாலும் பசங்க பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்காங்க, பிரச்சனை இல்லாமல். காடு கொஞ்சம் பிரச்சனையில் கிடந்தது, அது கொஞ்சம் முடிஞ்சுது. அவங்க மனசில் இருக்கிறது குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு வேண்டுதலை வைக்கிறாங்க, கஷ்டத்தை நீக்கி கொடுன்னு வேண்டுதலை வைக்கிறாங்க. எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எனக்கு சாப்பாட்டுக்கு நல்ல வழி காட்டுன்னு வழி கொடுக்குறாங்க. கை கால் வலிச்சா வழி நல்ல வழி காட்டுன்னு சொல்லி நம்பி வராங்க. நம்பி வரவங்களுக்கு அம்மா நல்ல வழி காட்டுறாங்க. அதனால எல்லோரும் நம்பி வராங்க. நிறையாவும் எடுத்து வைக்கிறாங்க, சேவை ஜாமான் பாத்திரம் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. நிறைய பராமரிப்புலாம் நிறைய செய்கிறோம், போகிறோம் வரோம். அம்மா மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், அவனுடைய சன்னதிக்கு தேடி போகிறோம். நாங்கள் இங்கே வ வந்து சேவை செய்கிறத விட எங்களுக்கு அங்கே போய் செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே தான் நாங்கள் போவோம். இவ்வளோ நாளாக நாங்கள் மன்றம் இல்லாமல் கோ மாரிய கோயில் பெருமாள் கோயிலுன்னு போட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் நல்ல வழி காட்டி மன்றத்தை ஒரு இடத்துல கொண்டு வாங்க உக்காந்து நாங்கள் மன்றம் கட்டி நல்லா செ செழிப்பாக நாங்கள் செஞ்சிகிட்ருக்குறோம். அம்மாவுக்கு சேவை செஞ்சிகிட்ருக்குறோம்.
வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி. நாங்கள் தலைவாசல் மன்றம், சேலம் மாவட்டம் தலைவாசல் மன்றம். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு படிக்க வச்சு இன்றைக்கெல்லாம் பெரிய ஆளாக கம்பெனிலாம் வேலையில் இருக்காங்க. பிள்ளைங்கெல்லாம் பேர பிள்ளைங்களோட இருக்கோம். அம்மா வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு பிள்ளைங்கள்லாம் நல்லபடியாக வச்சுருக்காங்க. இந்த மன்றம் அமைக்கிறதுக்கு கோயிலில் வச்சு போட்டுட்டு இருந்தோம். இந்த மன்றத்தை காமிச்சாங்க அம்மா. ஒரு வழி காமிச்சு ஒரு கட்டடமாக கட்டி எல்லோரும் சிறப்பாக போயிட்டுருக்கோம். ஒரு பஸ்ஸாக இருந்துச்சு, ரெண்டு பஸ்ஸாக, அஞ்சு பஸ்ஸாக போயிட்டுருக்கோம். எல்லாருக்கும் நல்ல வழி காட்டுற அம்மா. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு வித்தை காமிச்சிட்ருக்கோம். மாலை போட்டு அஞ்சு நாள் விரதம் இருக்கணும். வேறு க தரையில் படுக்கணும். ஒரு வேளை சாப்பாடு, எந்த இது வேறு எதுக்கும் எங்கும் போகக்கூடாது.
கோயில் போகிற வரைக்கும் எல்லாம் சுத்தமாக இருக்கணும். எங்களுக்கு அம்மா தான் நம்பிக்கை. படுத்தா எந்திரிச்சா எல்லாம் அம்மா தான். அம்மா தான் எங்களுக்கு உயிருன்னு வச்சுக்கோங்க. எடுத்தா ஓம் சக்தி தான், எந்திரிச்சா ஓம் சக்தி, படுத்தா ஓம் சக்தி. அந்த ஆத்தா என்ன வழி விடுதோ அந்த வழி நடந்துச்சு. பல சோதனை இருந்துச்சு, இருந்தாலும் நிம்மதி கொடுக்குறா. ஒரு வழி இல்லைனாலும் ஒரு வழி காமிச்சு எங்களுக்கு நல்லபடியாக காப்பாற்றிவாங்க. நிறையா அனுபவம். இப்போ எனக்கு கொஞ்சம் சோதனை அம்மா, அதனால எதுவும் சொல்ல முடியல எனக்கு. இல்லைன்னா நான் நிறையா சொல்வேன், நிறையா இருக்குது. அம்மா அப்பா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொன்றா எனக்கு க இன்னும் இருந்தாங்க. ரெண்டு வருஷமா கொஞ்சம் இதாக இருக்குது, அவ்வளோதான். அம்மா வந்து எங் நான் இந்த ஒரே ஒரு ஆயா மூலியமாக எனக்கு காமிச்சாங்க. ஒரு ஒரு பத்து பேர் போட்டோம், நூறு பேர் போட்டோம், இரநூறு பேர் போட்டோம். எங்கள் தலைவாசலில் எல்லாரும் போட ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த ஒரு ஒரு கோ ஒரு கோடி பேர் போனாலும் அம்மா வந்து நம்பிக்கையாக எல்லாத்துக்கும் நம்பிக்கை கொடுத்து ஒரு ஒரு இது வச்சோம்னா அதை நிறைவேற்றி தராங்க. எனக்கு இப்போ எனக்கு மனசில் கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு, அதனால பேச முடியல. இல்லைன்னா நல்லா அம்மா தான் எல்லாம் வழி நடத்தி இந்த ரெண்டு வருஷம் கொஞ்சம் மூணு வருஷமா.
வணக்கம் சார்.
உங்க பேருங்க?
நாகம்மாள் என் பேர்.
எத்தனை வருஷமா மாலை போயிட்டு இருக்கீங்க இப்போ?
இப்போ மூணாவது வருஷம் இது.
மூணாவது வருஷம். என்ன காரணம்?
என்ன காரணம், எல்லோரும் போகிறாங்க, எனக்கு ஒரு ஆசை, அதனால் போனோம். ஃபஸ்ட்டு வருஷம். போன வருஷம் ரொம்ப முடியாத சூழ்நிலையில இருந்தோம். மறுநாள் கருநாளையும் ரொம்ப மோசமாகிடுச்சு. சரி மாலை போட்டே ஆகணுன்ட்டு அந்த உடம்போடு போட்டு போயிட்டு வந்தேன். உடம்பு நல்லாயிருக்கு, எல்லாமே நிறைவேறிச்சு.
சரிக்கா, என்னென்ன வேண்டுதல் வச்சிருக்காங்க?
கோயில் அதை விட கோயிலுக்கு ரொம்ப ஃபேமஸ். யார் கேட்டாலும் எதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாமே கொடுத்து உதவுனாங்க இந்த கோயிலுக்கு. கோயிலுக்கு உதவி நல்லா கோயிலும் கட்டினாங்க. ஃபேமஸாக ஆயிடுச்சுங்க கோயில். அதான் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் எது நினைக்கிறோமோ நடக்குதுங்க, அதான் நடக்குது நல்லா. அதை வச்சு கோயிலுக்கு எல்லாம் போகணுங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு, அதனால் போகிறோம். வேறு ஒரு இது எல்லாம் இல்லை, எந்த இதுவும் இல்லை கிடையாது. நல்லா வச்சுருக்காப்புல எல்லாத்தையுமே, அவ்வளோதான்.
என்ன வேண்டுதல் அதிகமா வைக்கிறாங்க மக்கள்?
இப்போ உடம்பு வலி, குழந்த இல்லாதவங்களும் வேண்டிக்கிறாங்க, கைகால் வலிக்கு வேண்டிக்கிறாங்க. இதான் நம்ம வீடு வாங்கணுமா காடு வாங்கணுமா அப்படிங்கிற சூழ்நிலை வந்தாலும் நல்லா நிறைவேற்றி போடுறாங்க அம்மா. அதனால் இப்போ அந்த துணிச்சலில் போகிறாங்க கோயிலுக்கு, அவ்வளோதான்.
என் பேர் சாந்தி, தலைவாசல். ஃபஸ்ட்டு வருஷம் மாலை போட்டோம். எங்கள் பொண்ணுக்கு, சின்ன பொண்ணு காதில் சீ வந்துட்டு இருந்துச்சு. நெத்தக்கரையில் மாலை போட்டோம். ரெண்டாவது வருஷம் சரியாயிடுச்சு. அதுலேருந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். பத்து வருஷமாக அங்கே போட்டோம். இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக தலைவாசல்லே போட்டோம். இப்போ இடம் கொடுத்தாங்க. சொந்தமாக இடம் வாங்கி கட்டி இங்கே கோயில் ஆரம்பிச்சிருக்கிறோம். பொறுப்பாளராக இருக்கிறோம். எங்களுக்கு கஷ்டம் எந்த கஷ்டமும் இல்லை. அதுலேருந்து நம்பிக்கிட்டே நாங்கள் போயிட்டுருக்குறோம். கஷ்டம் நிறையா கஷ்டம் வந்துச்சு. இப்போ எந்த கஷ்டமும் எங்களுக்கு இல்லைங்க.
இங்க வர்றவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்க அதிகமா?
வேண்டுதலாக எங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கணும்னு வேண்டுதலுக்கு நினச்சிட்டு வர்றாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் போயிட்டு வராங்க, ரெண்டாவது வருஷம் நடக்குது. அவங்களுக்குள்ள நடக்குது. கஷ்டத்தை சாப்பாட்டுக்கு எதுக்கும் கஷ்டம் கொடுக்கல, சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்னொரு வேண்டுதலை வச்சுருக்கிறேன், அது சந்தோஷமாக எனக்கு நிறைவேறுச்சுன்னா பரவாயில்லைங்க.
நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது.
எப்படி நம்பிக்கை?
அம்மாவை நம்பி போகிறேன். நான் ஃபஸ்ட்டு வருஷம் எங்கள் பொண்ணுக்கு சீ வந்துட்டு இருந்துச்சு. ரெண்டாவது வருஷம் போயிட்டு வந்தோம். அதுலேருந்து இன்னமும் வர கிடையாது. கஷ்டம் எந்த கஷ்டமும் அந்த பொண்ணுக்கு வர கிடையாது. அதுலேருந்து நம்பிட்டு இருக்கிறோம். அதை நம்பின வரலையும் எங்களுக்கு கை விடல. நாங்கள் அவங்கள நம்புகிறோம், அவங்க எங்களுக்கு நம்பி இருக்கிறாங்க.
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.